Father, கடவுள்னா யார் ஃபாதர்? அவர் ரொம்ப பெரியவருன்னு சொல்றாங்க. அவரை எப்படி ஃபாதர் புரிஞ்சுக்கிறது?
சரியா தான் கேட்கிற. கடவுள்னா ரொம்ப பெரியவர் தான், அவரை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். புனித அகுஸ்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம திருச்சபையில ஒரு பெரிய புனிதர் இருக்கார். அவர் ஒரு நிகழ்ச்சி சொல்றார். ஒரு தடவை கடற்கரையில இருக்கும் பொழுது ஒரு சின்ன பையன், அங்கே சிப்பி பார்த்திருப்பீங்கல்ல, கடல் சிப்பி சின்ன சின்னதா இருக்கும்ல, அந்த சிப்பியை எடுத்துக்கிட்டு போய் கடல்ல தண்ணி எடுத்தானா. கடற்கரைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மணல்ல ஒரு சின்ன குழியை தோண்டி அந்த குழியில ஊத்துனானா. திருப்பி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த குழியில ஊத்திட்டான். இப்படியே திரும்ப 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 செய்யவும் இவருக்கு கோவம் வந்து அந்த பையனை கூப்பிட்டு கேட்கிறார், என்னடா தம்பி செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு. அவன் சொன்னானா, அந்த கடல்ல இருக்க தண்ணியெல்லாம் அள்ளி கொண்டு அந்த குழியில ஊத்திட்டு இருக்கேன் சார் அப்படின்னானா. இவர் கேட்டாராம், அது எப்படா தம்பி இவ்வளவு பெரிய கடல்ல இருக்க தண்ணியை கொண்டு இதுல ஊத்த முடியும் அப்படின்ட்டு. அந்த சின்ன பையன் சொன்னானா அடுத்த பதில், கடவுள் யாருன்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களே, கடவுள் யார் நீங்க தெரிஞ்சுக்க முடியும்னா இந்த கடல்ல இருக்க தண்ணியெல்லாம் கொண்டு இந்த குழியிலேயே என்னால ஊத்த முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பையன் மறைஞ்சிட்டான். அப்பதான் இவருக்கு புரிஞ்சிச்சு, நம்ம தப்பு பண்றோம், கடவுள் யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஆராய்ச்சிலாம் பண்ண முடியாது, அனுபவிக்க மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டாராம். ஆக அந்த கடவுளுடைய ஆறு பண்புகளையும் நம்முடைய அனுபவங்களா மாத்தணும். சரியா? நம்முடைய அன்றாட வாழ்வுல அதை கிறிஸ்துவ வாழ்வா மாத்தி இயேசுடைய பிள்ளைகளா வாழ்றதுதான் நமக்கு பெருமையா இருக்கும். திருவிவிலியம் கூட சொல்லுது, தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம்னு சொல்லுது. ஆக அந்த கடவுள் மீது நம்மளுக்கு நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையோடு இல்லாமல் அந்த கடவுள் மீது பயமும் இருக்க வேண்டும். இறைவன் இருக்கின்றார், நான் உங்களை பார்க்கிறேனோ இல்லையோ, நீங்க என்னைய பார்க்கறோம் இல்லையோ, நம்ம ரெண்டு பேர்த்த யார் பார்த்துக்கிட்டே இருக்கிறா? கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆக அந்த கடவுள் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும், கடவுள் மீது ஒரு பயம் இருக்க வேண்டும். அப்ப நம்ம இயேசுடைய பிள்ளைகளா இருக்க முடியும். சரியா? ஆக ஆண்டவருடைய குணங்கள் ஆறையும் சொல்லக்கூடிய இந்த கடவுளின் ஆறு சிறப்பு பண்புகள், அதோடு சேர்த்து கடவுளை தெரிஞ்சுக்கக்கூடிய நாம அவரை போலவே வாழவும் பழகிக்கணும். நல்ல பிள்ளைகளா, கடவுளுடைய பிள்ளைகளா, இயேசுடைய பிள்ளைகளா எல்லா நாளும் வாழ்ந்தோம்னா கடவுள் நம்மை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். God bless you.
Thank you father.